அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், சுவாமி பெயர் நீங்கள் வைத்திருப்பீர்கள் அல்லவா, தெரிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீக குறிப்பு. அதுக்கு என்ன என்ன எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வேண்டுதலின் காரணமாக சுவாமியின் பெயரை வைத்திருப்போம். நம் வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கு கூட சில சுவாமிகளின் நாமத்தில் பெயர் இருக்கும். உதாரணத்திற்கு ஐயப்பன், முருகன், கணேசன், மணிகண்டன், ஹரிகரன், சிவா இப்படி நிறைய ஆண்களின் பெயரும், திரிபுர சுந்தரி, பவானி, அன்னபூர்ணி, லக்ஷ்மி இப்படி பெண்களின் பெயரையும் நம் பிள்ளைகளுக்கு வைப்பது உண்டு. ஆனால் இப்படி ஏதோ ஒரு தெய்வத்தின் பெயரை ஒரு குழந்தைகளுக்கு வைத்து விட்டோம். வைத்துவிட்டால் மட்டும் போதுமா? தினம் தினம் அந்த பெயரை சொல்லும் பொழுது நமக்கு புண்ணியம் வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பெயரை மட்டும் வைத்துவிட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. நாம் வைத்த பெயருக்கு சொந்தமான கடவுளையும் அதற்கு உகந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஹரிகரன் என்ற பெயரை வைத்திருந்தால் நீங்கள் சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். ரொம்ப சின்ன பிள்ளைக்கு ஹரிகரன் என்று பெயர் இருக்கிறது என்னும் பட்சத்தில் சனிக்கிழமை அவர்களுக்கு பெருமாள் வழிபாடு செய்வதை சொல்லிக் கொடுங்கள். சனிக்கிழமை என்றால் பெருமாள் கோவிலுக்கு போகணும், இல்லை என்றால் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி பெருமாளை வணங்க வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நீங்கள் பெரியவர்களாக இருந்தால் இந்த வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் மேற்கொள்ளலாம். இதை போல்தான் பிள்ளையார், முருகர் என்ற தெய்வத்தின் பெயர் உங்களுக்கு சூட்டப்பட்டு இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு உகந்த நாளில் அந்த தெய்வத்தை நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு அபரிவிதமான பலனை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சிவன் பெயரை வைத்திருந்தால் பிரதோஷத்தன்று சிவ வழிபாடு செய்யணும். அம்பாள் பெயர் வைத்திருந்தால் பௌர்ணமி தினத்தன்று அம்பாளை நினைத்து வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றியாவது பெண்கள் வழிபாடு செய்யணும். தெய்வத்தின் நினைவாக தெய்வத்தின் பெயரை பிள்ளைகளுக்கு வைப்பது மட்டும் நம்முடைய கடமை அல்ல. பெயரை வைத்துவிட்டு அந்த தெய்வத்தை மறக்காமல் அந்தந்த தெய்வத்திற்கு உண்டான விசேஷ நாட்கள் வரும் பொழுது நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்போதுதான் நமக்கு உண்டான பலனை முழுமையாக பெற முடியும். தெய்வத்தின் பெயரை வைத்து கொண்டு அந்த கிழமையில் அந்த தெய்வத்தை வணங்காமல் போய்விட்டால் ஏதாவது பெரிய தெய்வ குத்தம் ஆகிவிடுமோ என்றெல்லாம் பயப்பட வேண்டாம். அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. தெய்வத்தின் பெயரை உங்களுடைய பிள்ளைகளுக்கு வைத்திருந்தும் அவர்கள் இல்லங்களில் இன்னல்களில் சிக்கி வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறார்கள் எனும் பொழுது இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு அவர்கள் கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் விடிவு காலத்தை காட்டும். நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கஷ்டம் வரும்பொழுது தானே நம்ம பரிகாரத்தை தேடுவோம். உங்களுக்கும் சுவாமி பெயர் வைத்திருக்கிறார்களா? நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தால் மேல் சொன்ன குறிப்பு உங்களுக்கு உதவும் பண்ணும். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.